அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வி. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். பங்குனி மாசம் 1ஆம் தேதி சனிக்கிழமை. இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊர் போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம், வேலூர் குடியாத்தம் அடுத்த பள்ளிகொண்டா டோல்கேட்டாண்ட நம்ம ராஜேஸ்வரி நாடக மன்றத்திற்கு நாடகம். ஆரணி சபரி நாடக மன்றம், போலூர் அடுத்த எட்டிவாடி காலனி. கலவை கூற்றோடு முத்துமாரியம்மன் நாடக மன்றம், கலவை அடுத்த மழையூர். கீழ்நெல்லி சக்தி கணபதி நாடக மன்றம், பாலுச்செட்டி சத்திரம் அடுத்த சிரணை காலனி. பரமேஸ்வரமங்கலம் ஜெயலட்சுமி நாடக மன்றம், கண்ணமங்கலம் அடுத்த நஞ்சுகொண்டாபுரம். வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம், திமிரி டு காவனூர் அடுத்த நாராயணபுரம். ஆரணி சுபம் நாடக மன்றம், வேலூர் அடுத்த வேலப்பாடி, வேலூர் வேலப்பாடியில நம்ம சுபம் நாடக மன்றத்திற்கு நாடகம். ஆரணி தனுஷ் நாடக மன்றம், திமிரி டு காவனூர் அடுத்த நம்பர் 1 வெங்கடாபுரம். இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். நாடக கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. நம்மளுடைய நாடக கலை ரசிகர்கள்லாம் எதிர்பார்க்கிற மாதிரி ஒவ்வொரு டீமோட குரூப் டான்ஸ் வீடியோஸ் எல்லாமே இப்போ நான் அட்டாச் பண்ணிட்டே வரேன். ஒன்னொன்னா பாருங்க. கௌரி டீம்னா அந்த 2025 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போடுறேன்னா அதுல இருக்கிற ஆளுங்க தான் வருவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு டீம் பத்தியுமே வீடியோஸ் எடுத்து நான் உங்களுக்காக போடுறேன். ஏன்னா நிறைய ரசிகர்கள் அக்கா இந்த டீமோட வீடியோஸ் போடுங்க, அந்த டீமோட வீடியோஸ் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டே இருக்கீங்க. நானும் நம்ம கம்பெனி உரிமையாளர்கள் கிட்ட எல்லாம் சொல்லிட்டு தான் இருக்கேன், எடுக்கிற வீடியோஸ் அனுப்புங்க, ரசிகர்கள்லாம் வெயிட் பண்றாங்க. இன்னைக்கு பங்குனி 1, இன்னும் ஒரு மாசத்துல சித்திரை வருஷப்பிறப்பு வரப்போது. தொடர்ந்து கூழ் ஊத்துற எல்லா கிராமத்துலயும் கூழ் ஊத்துறதுக்கு திருவிழா பண்றதுக்கான நாடகங்கள்லாம் வைக்க வந்துகிட்டே இருக்காங்க. நீங்களும் நம்ம ஊர் திருவிழாக்கு நாடகம் வைக்கணும் அப்படின்னு சொன்னா சீக்கிரமா வாங்க. இப்ப எல்லாருமே பெரும்பாலும் ஃபோன் புக்கிங் தான். ஃபோன் புக்கிங்ல ரொம்ப கவனமா இருங்க. டேட் முதல்ல கரெக்டா செக் பண்ணி கொடுங்க. அதுக்கடுத்து ஃபோன் புக்கிங் பண்ணும்போது அது யார்கிட்ட கொடுக்குறோம், அந்த கம்பெனிக்கு தான் போடுறோமா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா யோசனை பண்ணி போடுங்க. நம்ம பாட்டுன்னு ஃபோன்ல புக் பண்ணிட்டோம், புக்கிங் ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா நிறைய பேர் தவறுதலா வேற எங்கெங்கேயோ கொடுத்துட்றாங்க. அப்புறம் ஃபோன் பண்ணி நான் இந்த கம்பெனிக்கு தான் கொடுத்தேன், உங்ககிட்ட தான் கொடுத்தேன்னு நினைச்சிட்டு இருக்கேன் அப்படிலாம் சொல்லிட்டு ஏமாந்து போற ஊர் ஒரு சிலர் இருக்கு. அதனால போன்ல புக் பண்ணும் போது கொஞ்சம் தெளிவா பேசிட்டு டேட் எல்லாம் செக் பண்ணிட்டு கொடுங்க. ஏன்னா தமிழ் தேதி மட்டும்தான் பம்பை கலைஞர்களுக்கும் நாடக கலைஞர்களுக்கும் ரொம்ப முக்கியம். அதனால இங்கிலீஷ் தேதியை சொல்லி தமிழ் தேதி அந்த மாதிரி குழப்பம்லாம் வரக்கூடாது. தேதியை பார்த்து நாடகம் புக் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சிவா அம்மு கலை குடும்பத்துக்கு வாய்ப்பு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய எல்லா கிராம பொதுமக்களுக்கும், இளைஞர்களுக்கும், பெண்களுக்கும், நாடக கலை ரசிகர்களுக்கும் சிவா அம்மு கலை குடும்பத்தின் சார்பாக நன்றி. என்றும் அன்புடன் உங்கள் ஆரணி வி. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம்.